அன்பார்ந்த கடகம் லக்ன அன்பர்களே, சென்ற முறை உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானம் என்னும் 11ஆம் வீட்டில் இருந்தார். உங்கள் லக்னத்திற்கு 3 7ஆம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருந்தார். ஆகையால் அஷ்டமத்து சனியையும் மீறி மன மகிழ்ச்சியை கொடுத்திருப்பார். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் சில நன்மைகளையும் அடைய செய்திருப்பார். சிலருக்கு குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரிய நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொடுத்திருப்பார். இன்னும் சிலருக்கு மண், மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்களையும் செய்ய வைத்திருப்பார். இன்னும் சிலருக்கு மனதுக்கு பிடித்த மாற்றங்களையும் ஆசை அபிலாசைகளையும் பூர்த்தி செய்திருப்பார். மாணவர்களுக்கும் கல்வியில் சிறப்பான நிலையை அளித்திருப்பார். இந்த முறை குரு பகவான் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி உங்கள் லக்னத்திற்கு 4 8ஆம் இடங்களை தொடர்பு கொள்கிறார். பொதுவாக 8ஆம் இடம் என்பது வலி வேதனைகளை கொடுக்கும் பாவகமாகும். சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகள், சட்ட சிக்கல்கள், பிரிவுகள், இன்னும் சிலருக்கு உடல் நல குறைவுகள், அறுவை சிகிச்சைகள், மருத்துவ செலவினங்கள், மேலும் குடும்பத்தில் திருமணம் மற்றும் குழந்தை பேறு போன்ற சுபகாரியங்களை தள்ளி போடுவது, இது போன்ற விரும்பத்தகாத பலன்களை குரு பகவான் அளிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்த போதும்.